ஒரு ட்ரிக்குமா, இது தெரியாம இல்லாம இவ்வளோ நாள் முழிச்சிட்டு இருந்திருக்கேன்.
இருந்து மூவாயிரம் வரைக்கும் செலவு பண்றாங்க. அதனால நார்மலா மொபைல் கம்பெனி தயாரிக்கிற ஹெட்ஃபோன்ஸை மொபைலோட ரேட்டையும் சேர்த்து தான் தருவாங்க நமக்கு.
ஒன்று கண்டுபிடிச்சிட்டேன்.
ஆனா இப்ப இருக்கக்கூடிய ஸ்மார்ட் போன்ஸ் காம்படிஷன்ல குறைஞ்ச ரேட்ல அதிகமான ஸ்பெசிபிகேஷனையும் அவங்களோட மொபைல்ல கொடுக்கறதுக்காகவே ஹெட்ஃபோனை தூக்கிட்டு மொபைலை கொஞ்சம் குறைஞ்ச ரேட்டுக்கு கொடுக்குறாங்க.
என்ன பண்ணுவேன், ஓட விட்டு இதாயிருமா. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா,
ஹெட்ஃபோனை தூக்கிட்டாங்கன்னா ஆயிரத்துல இருந்து மூவாயிரம் வரைக்கும் ரேட்டை குறைச்சு கொடுக்க முடியும்.
இதை அப்படியே உள்ள உள்ள வச்சுட்டு நம்ம வீடியோவை வச்சுட்டு மிச்ச எல்லா வீடியோ அவங்களோட வீடியோவை கட் பண்ணிடணும், டெலீட் பண்ணிடணும்.
இதனால கம்பெனிக்கு எந்த ஒரு லாஸும் இருக்காது. நம்மளும் ஹெட்ஃபோன் தானே ப்ளூடூத் ஹெட்ஃபோன் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம விட்டுருவோம். ரெண்டாவது ரீசன் என்னன்னா மொபைல் பிராண்டட் ஹெட்ஃபோன்ஸ்.
டெலீட் பண்ணிட்டோம்னா நமக்கு அந்த மணி நேரம் மட்டும் கிடச்சிரும்.
நல்லா பாத்தீங்கன்னா எந்த கம்பெனில ஹெட்ஃபோன் ஜாக்கை தூக்கி இருக்குதோ அவங்க எல்லாருமே வயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸை தயாரிச்சு அதை ஒரு ரேட்டு போட்டு தனியா விற்கிறாங்க.
மணி நேரம் கிடச்சிருச்சுன்னா பத்து நாள்லயே வீடியோ சேனலை மானிட்டைசேஷன் பண்ணிடலாம்.
அதாவது மொபைல் கம்பெனிஸ் அவங்களோட பிசினஸை கூட்டுறதுக்காகவே அவங்க பண்ணக்கூடிய ட்ரிக்ல இதுவும் ஒண்ணு. அவங்க தயாரிக்கக்கூடிய வயர்லெஸ் ஹெட்ஃபோன்ஸை நம்ம வாங்குறதுக்கு அவங்க கம்பெனி போன்ஸ்ல நிறைய போன்ல ஹெட்ஃபோன் ஜாக்கை தூக்கிடுறாங்க.
மானிட்டைஸ் பண்ணிட்டோம்னா காசு வரும்.
மூணாவது ரீசன் என்னன்னா மொபைலோட பில்டு குவாலிட்டியாக. இப்போ வரக்கூடிய போன்ஸ் எல்லாமே ஃபுல் ஸ்கிரீன் டிஸ்பிளேயும் அதுவும் ரொம்பவே சின்ன திக்னஸ்ல இறக்குறாங்க. ஒரு சில மொபைல்ஸ் த்ரீ பாயிண்ட் மொபைல் ஜாக்கை விடவும் அந்த போன் திக்னஸ்ல ரொம்பவே குறைவா இருக்குது.
இதுதான் போச்சுமா.
இந்த மாதிரியான மொபைல்ஸ்ல ஹெட்ஃபோன் ஜாக் வைக்கவே முடியாது.
இந்த மாதிரி எப்போதும் தெரிஞ்சு இந்த மாதிரி இருந்து தெரிஞ்சிருந்துச்சுமா.
இப்படி அதுல ஹெட்ஃபோன் ஜாக் வைக்காததுனால அதோட டிசைனும் ரொம்பவே சூப்பரா இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. மறந்துடாம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. இந்த ஃபேக்ட்ஸ் எல்லாம் உங்களுக்கு எதெல்லாம் புதுசா இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு நல்ல வீடியோல பார்க்கலாம். டாடா, பாய் பாய். ஏடிஎம் மிஷினோட பட்டன்ஸ்லயும் இந்த மாதிரியான புள்ளிகள் இருக்குது. இப்போலாம் எதனால போன்ல three point five mm jack தர மாட்டாங்க? ஜப்பான் நியூஸ் பேப்பர்ல இருந்து செடி வளருமா? ஜெப் பெசோஸோட இந்த ஒரு ஃபேக்ட் நம்ம எல்லாரையுமே மோட்டிவேட் பண்ணும். ஸ்டியரிங் இல்லாம ஜாய்ஸ்டிக்ல ஓடக்கூடிய காரை எத்தனை பேர் பார்த்திருக்கீங்க? இதே போலவே இன்ட்ரெஸ்டிங் அண்ட் அமேசிங்கான ஃபேக்ட்ஸை கேட்கறதுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. நம்பர் டுவெண்ட்டி, செலிபிரிட்டிஸ் எந்த ஒரு இடத்துக்கு போனாலுமே அந்த இடத்துக்கு அவங்க போய் சேர்றதுக்கு முன்னாடி அங்க பிரஸும் மீடியாவும் வந்து சேர்ந்துரும். எதுக்காகனா அவங்கள வளைச்சு வளைச்சு போட்டோ எடுக்கிறதுக்காகவும் ஏதாவது பேட்டி எடுக்கிறதுக்காகவும். இந்த மாதிரியான நேரங்கள்ல செலிபிரிட்டிஸை இரிட்டேட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா கேமரால இருந்து வரக்கூடிய பிளாஷ் லைட்.
ஜொக்கு தான் பெருசு.
இந்த பிளாஷ் லைட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே ஒரு கம்பெனி ஸ்பெஷல் ஸ்கார்ப் கண்டுபிடிச்சிருக்குது. இந்த ஸ்கார்ப்போட பேரு ஐஸ் கியூப் ஸ்கார்ப். இந்த ஸ்கார்ப்பை போட்டதுக்கு அப்புறம் மொத்த பிளாஷ் லைட்டையும் இந்த ஸ்கார்ப்பே அப்சர்வ் பண்ணிக்குமா. இந்த ஸ்கார்ப்பை போட்ட பின்னாடி எடுக்கப்பட்ட போட்டோ எல்லாமே இந்த மாதிரி இருட்டடிச்சு தான் இருக்கும்.
ஏமா ஜொக்கு தான்மா பெருசு. சரி.
செலிபிரிட்டிஸ் இந்த மாதிரி பிளாஷ் லைட்ல இருந்து தப்பிக்கிறதுக்காகவே இந்த ஒரு ஸ்கார்ப்பை கண்டுபிடிச்சிருக்காங்க.
காஃபி,
நம்பர் நைன்டீன், நியூஸ் பேப்பர்ல தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி எதுவா இருந்தாலும் அதை படிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் அந்த பேப்பர் யூஸ் ஆகுறது நம்ம வீட்டு கிச்சன்லயோ இல்ல டீ கடையிலயோ இல்ல தெருக்கள்லயோ தான்.
நெஸ்கேஃபி அம்மா, நெஸ்கேஃபி,
இந்த மாதிரி பண்றதுனால சரியான ரீசைக்கிளிங் இல்லாம காடுகள் தான் அழிக்கப்படுது.
நெஸ்கேஃபி, நெஸ்கேஃபி.